மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 10, தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். கட்டுரை 119, ஸ்ரீராம நவமி. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். கம்பராமாயணம் சிறப்பு பாயிரம் 14. ஸ்ரீராமநவமி அன்று குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஒவ்வொருவரும் கம்பராமாயணத்தில் ஸ்ரீராமாவதார கட்டத்தில் உள்ள கீழ்காணும் பாக்களை பாராயணம் செய்ய வேண்டும். வேய்ப்புணர் பூசமும் விண்ணுளோர்களும் தூயகற் கடகமும் எழுந்து துள்ளவே, சித்தரும் இயக்கரும் தெரிவை மார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறைமுறை நெருங்கி ஆர்ப்புறத் தத்துரல் ஒழிந்து நீள் தர்மம் ஓங்கவே, ஒரு பகல் உலகலாம் உதரத்துட் பொதிந்து அருமறை குணர்வரும் அவனை யஞ்சனக் கருமுகிற் கொழுந்தெழில் காட்டுஞ் ஜோதியை திருவுறப் பயந்தனள் திறங்கொள் கோசலை. கம்பராமாயணம் பாலகாண்டம் திரு அவதாரப்படலம். 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஸ்ரீராம நவமி அன்று முழுவதும் பட்டினி சித்த உபவாச விரதம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளி சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை எல்லோரும் ஏதாவது சிறிய கோயில் சந்நிதியிலோ அல்லது பஜனை மடத்தின் முன்போ கூடி ஸ்ரீராமநாம மந்திரத்தை 5 நிமிஷம் ஜபம் செய்து பிறகு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்னும் 13 அட்சரங்கள் கொண்ட மந்திரத்தை ஒருவர் முதலில் சொல்ல எல்லோரும் அதை பின்பற்றி சொல்லிக்கொண்டு ஊரை சுற்றி வந்து முதலில் ஆரம்பித்த இடத்தை அடைந்து அங்கு 10 நிமிஷம் பஜனை செய்து பூர்த்தி செய்ய வேண்டும். மறுநாள் காலை அதே இடத்தில் கூடி ஸ்ரீ ராம அவதாரத்தில் கம்பராமாயணத்தில் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தை வர்ணிப்பதாக உள்ள கீழ்காணும் பாக்களை பாராயணம் செய்து அல்லது சம்ஸ்கிருதம் படித்தவர்கள் எவரேனும் இருந்தால் அவரை கொண்டு வால்மீகி ராமாயணத்தில் உள்ள ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் பண்ணும்படி செய்து 10 நிமிஷம் பஜனை செய்து ஊர் பொது செலவில் ஏழை மக்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும். மங்கள் கீதம் பாட மறையொளி முழங்க வல்வாய்ச் சங்கினம் குமுறப் பாண்டில் தன்னுமை ஒப்பத்தாவில் பொங்கு பல்லியங்கள் ஆர்ப்ப பூமலை பொழிய விண்ணோர் எங்கள் நாயகனை வெவ்வேறு எதிர் அபிடேகம் செய்தார். மாதவர் மறைவவாளர் மந்திரக் கிழவர் முற்று மூதறிவாளர் உள்ளஞ்சான்றவர் முதநீர் ஆட்டச் சோதியான் மகனுமற்றை துணைவரும் அனுமந்தானும் தீதிலா இலங்கை வேந்தும் பின் அபிடேகம் செய்தார். சித்தமொத்தனன் என்றோதும் திருநகர்ச் செல்வமென்ன உத்தமத் தொருவன் சென்னி விளங்கிய உயர்பொன் மௌலி ஒத்துமைக்கு உவமை கூற ஓங்கு மூவுலகத் தோர்க்கும் தத்தம் உச்சியின் மேல் வைத்தது ஒத்தன தளர்வு தீர்ந்தார். கம்பராமாயணம் யுத்த காண்டம் திரு அபிடேகப்படலம். ராமபிரானின் சிரத்தின் மேல் பொன் கிரீடம் விளங்கியது கண்டு மூவுலகிலும் உள்ள மக்களும் தத்தம் சிரமேல் பொற்கிரீடம் வைக்கப்பட்டது போலவே எண்ணி மகிழ்ந்தார்கள் என்பது கடைசி செய்யுளின் கருத்து. நாட்டில் உள்ள எல்லா மக்களிடையேயும் தெய்வ பக்தியும் நன்னடத்தையும் வேரூன்றி வளர வேண்டும் என்று எல்லோரும் ஸ்ரீ ராமநவமி என்றும் மறுநாள் புனர் பூஜையிலும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.